நம்பிக்கையோட முன்னேறினா மழையும் நம்ம காலு கீழே தான்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தன்னம்பிக்கை தைரியம் படைத்தவங்க மீனராசிக்காரங்க. குரு பகவானே அதிபதியாக கொண்டவங்க. இதனாலதான் எல்லாருக்குமே நல்லது நினைப்பாங்க. நவகிரகங்களையே முழு சுபத்துவம் படைத்தவர் யாரு? குரு பகவான் இல்லையா? அவரை அதிபதியாக கொண்டதுனாலதான் மீனராசி இன்னும் ஒரு சில விஷயங்கள்ல எல்லாருக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. தான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கோமோ அதை மற்றவங்க கஷ்டப்படாம அந்த இடத்துக்கு வர்றதுக்கு உதவியும் பண்ணுவாங்க. தாங்கிட்ட இருக்கிறத அள்ளி கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம வரக்கூடியவங்களும் தான். அதை கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் அப்படின்னாக்க மீனராசிகளை நீங்க கை நீட்டி சொல்லலாம். எப்பேற்பட்ட கஷ்டம் இருக்கட்டும், எப்பேற்பட்ட நஷ்டம் இருக்கட்டும், யார்ட்டுமே சொல்லவே மாட்டாங்க. கடவுள் நம்பிக்கை மட்டுமே இவங்களுக்கு பிரதானமான ஒரு விஷயம். அதே வேளையில அடுத்தவங்களை நம்பி எந்த காட்டிலும் இறங்க மாட்டாங்க. அப்ப யாரையும் நம்பாதவங்க மீனராசிக்காரன்னா அப்படி கிடையாது. நம்பி நம்பி ஏமாந்து போனவங்க தான் இவங்க. ஆனா ஏதாவது ஒரு வேலையை செய்யணும்னா மட்டும்தான், காரியங்களுக்கு மட்டும்தான் யாரையும் நம்ப மாட்டாங்க. அதாவது அடுத்தவங்க கிட்ட எந்த ஒரு காரியத்தையும் ஒப்படைக்க மாட்டாங்க, நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அதே போல உங்களுக்கு செய்யணுமா கொடுங்க, நானே செஞ்சு கொடுக்குறேன். இதுதான் மீனத்துடைய குணம். இப்படிப்பட்ட குணநலங்களோடு வளம் வரக்கூடிய நம்முடைய மீன ராசிக்கு ஏமா அவ்வளவு கஷ்டம்? தப்பு தண்டா பண்றாங்க, கெட்டதை பண்றாங்க, அடுத்தவருடைய வாழ்க்கையை கெடுக்கிறாங்க, நல்லா இருக்கு. ஆனா இதுல கடுகு அளவு கூட மத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காத மீனம் ஏன் இவ்வளவு அவஸ்தைப்படுது? தினம் தினம் தெய்வத்துக்கிட்டையும் கேள்வி கேட்கறீங்க, உங்களுக்குள்ளேயே நீங்க கேள்வி கேட்டுக்கிறீங்க, ஒரு நம்ம தப்பா இருக்கோமோ? இப்படி மனசுக்குள்ள போராடக்கூடிய, வாழ்க்கையுமே பல வகைகள்ல போராட்டமா இருக்கக்கூடிய மீனராசிக்கு உடைய அதிபதியால உங்க வாழ்க்கை உயர போகுது, திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது, வசதி வாய்ப்புகள் பெருக போகுதுன்னு சொன்னா மீனை வந்து யோசிப்பீங்க. அப்ப இது நாள் வரைக்கும் ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம்? எல்லாருக்கும் நல்லது பண்ணக்கூடிய அந்த குரு பகவான் எங்களை மட்டும் ஏன் கை விரிச்சிட்டாரு? இவருடைய குணநலங்களாம் எங்களுக்கு இருக்கு இல்லையா? அப்ப இவர் மத்தவங்களுக்கு தரக்கூடிய அதிர்ஷ்டமும் எங்களுக்கு இருக்கணும் இல்லையா? யோசிக்கிறீங்க இல்லையா? சோ அதற்கு தகுந்தாற் போலதான் உங்களுடைய அதிபதி இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல காலத்தை காட்டுறாரு. தப்புதான்ப்பா தம்பி, இத்தனை நாளா உனக்கு கொடுக்கல, இனி கொடுக்குறேன், பயன்படுத்திக்கோ. இப்படி வரக்கூடிய உங்களுடைய அதிபதி குரு பகவான் உங்க ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்க இருந்து எட்டு பத்து பன்னிரெண்டு இந்த மூன்று இடங்களையும் பார்க்கிறார். நீண்ட காலமாக உங்க வாழ்க்கையில கூட பிரச்சனை சிக்கல் எல்லாமே இந்த மூன்று இடங்களை குரு பகவான் பார்க்கறதுனால நீங்க போகுது. மனம் மகிழ்ச்சி அடையும், ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும், தொழில்ல அலைச்சல் இருந்தாலும் காரியங்கள்ல வெற்றி இருக்கும். புரியுதுங்களா? அதே போல வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் ஏதாவது ஒரு பிரச்சனைல அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொண்டு வரும். அதே போல உங்களுக்கு எதிரிகள் யாருன்னு தெரியாமலே இத்தனை நாளா கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ எதிரிகளை அடையாளம் கண்டுபிடிச்சிருவீங்க, ஒதுக்கி வச்சிருவீங்க, அவங்களுக்கு தக்க பதிலடியும் கொடுப்பீங்க.
அதே போல பழைய தடைகள் எல்லாமே நீங்க போகுது. ஆரோக்கியத்துல நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாக போகுது. ஸோ ஒட்டு மொத்தமா குரு பகவான் நான்காம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால தொழில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பா இருக்கும். பெரிய பெரிய கோடி கோடியா பணம் சம்பாதிக்கக்கூடிய தொழில் செய்தாலும் சரி, இல்ல ஒரு ரூபாய்க்கு வந்துட்டு பெட்டி கடை வச்சுட்டு தொழில் பண்ணாலும் சரி, ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ இதுக்கெல்லாம் வந்து பாரபட்சமே கிடையாது. இது வந்து பொதுவான பலன்கள். தொழில் பண்றவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வரவு அதிகமா கிடைக்கும். உங்க திறமைகளுக்கு மதிப்பு கிடைக்கும். உங்க திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மீனராசி இத்தனால யோசிச்சிங்க, அடா வாழ்க்கை எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், உசுறு போற அளவுக்கு உழைச்சாலும் நமக்கு செஞ்சாம்பா இவன் அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை. வீட்லயும் சரி வெளியிலயும் சரி எல்லாமே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய உழைப்பு மட்டும் உறிஞ்சிக்கிறாங்க, நமக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்களே. இப்படி அவதிப்பட்ட மீனத்திற்கு உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். சமுதாயத்துல பெயர் புகழ் எல்லாமே அதிகரிக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இனி சுபகாரியங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. வீடு, நிலம், ஆபரணம்னு சொல்லி சொத்து சேர்க்கையும் இருக்க போகுது. வசதி வாய்ப்புகள் கூட போகுது. சமுதாயத்தை உங்களுடைய செல்வாக்கு உயர போகுது. இதே உத்தியோக பணிகள் இருக்கீங்க, அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ, ஆண்களோ பெண்களோ, திடீர் அதிர்ஷ்டம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்க போகுது. சிம்பிளுங்க, ஜாக்பாட் அடிக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா சிலருக்கு திடீர்னு ஜாக்பாட்டா அடிக்கும். அடிமை தொழிலிருந்து விலகி புதிய தொழில் தொடங்கக்கூடிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப நாளா ஒருத்தருக்குள்ள வேலை பார்த்துட்டு இருக்காமா, எனக்கு இதுல விருப்பமே இல்லை, சொந்தமா தொழில் தொடங்கணும் ரொம்ப நாள் ஆசை. இப்படி உடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ரியல் எஸ்டேட், ஏற்றுமதி இறக்குமதி தொழில், இடைத்தரகர், இது சம்பந்தப்பட்ட தொழில்ல பிரம்மாண்டமான வெற்றி முன்னேற்றம் எல்லாமே கிடைக்க போகுது. இதோட உடைய சனி பகவான்கிறவர் ஜென்ம ராசியில இருக்காரு. அதனால எந்த காரியத்தை செய்தாலும் சரி சிந்தித்து செயல்படுவது ரொம்ப முக்கியம். அதையும் பார்த்துக்கோங்க. அதான் குரு தான் நமக்கு துணையா இருக்காருன்னு நினைச்சிட்டீங்கன்னா கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா குருவை பொறுத்த வரைக்கும் சுபத்துவம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு பாதகமான விஷயத்துல நிக்கிறார். இவர் என்ன பண்ணுவாரு, பார்த்துக்கிட்டே இருப்பாரு. என்னதான் உங்க குரு பகவான் உங்களுக்கு கொடுத்தாலும் நாங்க இருக்கேன் இல்லை அப்படின்னு சொல்லி தட்டி விடுறதுக்கும் தட்டி பறிக்கிறதுக்கும் ரெடியா இருப்பார். அப்ப என்ன பண்ணும், திட்டம் போட்டுக்கணும். இந்த பக்கம் போனா இந்த பக்கம் வரணுமா, அந்த பக்கம் போனா அந்த பக்கம் வரலாமா, இதை செஞ்சா அதுக்கான பலன் என்ன அப்படிங்கிற மாதிரி திட்டமிடுதல் இருந்தா மட்டும்தான் சாமர்த்தியமா வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்தி நம்ம பாதுகாப்பா ஒரு உயர்வுக்கு போக முடியும். அதே போல தூக்கம் பாதிக்கப்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. நேரம் காலம் பக்கம் உழைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் வரும். ஆனா எக்காரணத்தை கொண்டு தூக்கத்தை மட்டும் தவிர்க்காதீங்க. அதே போல ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. உடலத்துல திரும்பவும் சொல்றேன், அதீத கவனம் தேவை. உங்களுடைய ஆரோக்கியத்தை மட்டும் இல்ல, குடும்பத்துல இருக்கிற எல்லாருடைய ஆரோக்கியத்திலுமே கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்களா ஒரு வேலையில இறங்கி செய்யறீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது.
ஆனா எக்காரணத்தை கொண்டும் மத்தவங்களை நம்பி காரியங்களை ஒப்படைக்கவே கூடாது. அதுல கண்டிப்பா வெற்றியே கிடைக்காது. என்னதான் நீங்க திட்டம் போட்டு இதை பண்ணுங்கப்பான்னு சொல்லி நீங்க அடுத்தவங்க கைக்கு மாத்திட்டாவே போதும், அது நமக்கு தோல்வின்னு எழுதி வச்சுக்கோங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய வேலையை மத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்களே செய்வது சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. அதே போல கவனமா இருக்கக்கூடிய இடம் கலை, சினிமா, ஊடகம், ஐடி இந்த மாதிரி துறையில இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ஞாபக மறதி, கவனக்குறைவு, சோம்பேறித்தனம் இதனால நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பின்னடைவுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதுக்கெல்லாம் வந்து இடமே கொடுத்துறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சுறுசுறுப்பா செயல்பட பாருங்க. அதே போல புதிய முயற்சிகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல முதலீடு விஷயங்களையுமே கவனமா இருக்கணும். தாய் தந்தை உறவு, ரத்த பந்த உறவுகள்கிட்ட வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கணும். கவனமா இருக்கக்கூடிய இடமே இதுதான். இதை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. அதே போல வண்டி வாகனத்துல போறப்ப எச்சரிக்கை. ஆனா வரவு செலவு குறைவு இருக்காது, பண வரவு தாராளமா இருக்கும். ஆனா எதுலையுமே அகல காலம் வைக்கக்கூடாது. முக்கியமா இதை பாத்துக்கோங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து உங்க வேலையை தொடங்குறது ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல பௌர்ணமி தினங்கள்ல கிரிவலம் போயிட்டு வாங்க. சூரிய பகவானை தினந்தோறும் வழிபாடு செய்யுங்க, நன்மைகள் தொடரும். பொதுவாக மீன ராசிக்காரங்க ஒரு நினைச்சிட்டீங்க அப்படின்னாக்கா அது குறி விலகாத அம்பு மாதிரி அதை நோக்கியே தான் பயணம் பண்ணிட்டு இருப்பீங்க. யாரு என்ன பண்ணாலும் சரி, எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரி, தாமதம் விழுந்து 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 எழுந்து அதை நோக்கி தான் பயணம் பண்ணுவீங்க. அதே போல கள்ளம் கபடம் இல்லாம வெள்ளை உள்ளம் கொண்டவங்க. உங்களுக்கு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தடைகளை விலக்கி வைக்கிறாரு. செயல்பாடுகளை வேகம் இருக்கும். சகல வகையிலுமே புதிய தொடர்புகளும் அவற்றால ஆதாயம் உண்டாகும். சில சவால்களை கொஞ்சம் போராடி பெற வேண்டிய நிலை இருக்கு. அதே போல மனசுல அப்பப்ப இனம் புரியாத ஒரு வெறுப்பு வந்து போகும். அதுக்கு பெருசா இடம் கொடுக்காதீங்க. என்ன போய் பண்ணிட போகுது அப்படின்ற மாதிரி ஒரு திங்கியை மாத்திக்கோங்க. சில நேரங்கள்ல வாழ்க்கையில வந்து சலிப்பும் வரும். தாயுடைய ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. உறவுக்காரன்ட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. குறிப்பா மீனராசியுடைய உடல் பொறுத்த வரைக்கும் காலில் அடிபடுறதுக்கும் நீர், நெருப்பு, மின்சாரம் இந்த மாதிரி விஷயங்களை கையாளும் போது கவனமா இருக்கிறதும் தேவை. இதுல ஒரு சிலருக்கு சேமிப்பு கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதான் தேவையில்லாத செலவு தான் வரும். அதே போல நட்பு வட்டாரத்துல கவனமா இருக்கணும். என்னம்மா சொல்றேன், ஃப்ரெண்ட்ஸ் தானே எல்லாமே, அவங்ககிட்ட எப்படி கவனமா இருக்கிறது அப்படின்னாக்க இப்போ வந்துட்டு உங்களுக்கு தெரியாது. அவர்களே உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படக்கூடியவர்கள் தான். கவனமா இருந்துக்கோங்க. உங்களை பத்தி தேவையில்லாத பேசுவாங்க, அதுக்கெல்லாம் வந்து செவி சாய்க்காதீங்க. யார் என்ன பேசினா என்ன உங்களுக்கு தெரியும். உங்க மனசாட்சிப்படி நடந்துக்கோங்க. நீங்க ரொம்ப நல்லவங்க. அதே போல மீன ராசிக்காரங்க மத்தவங்களை பாராட்டணும்னு நினைச்சிடாதீங்க. ஒரு நாளும் அது நடக்காது. சாகர வரைக்குமே வந்து நம்ம என்ன செய்தாலுமே நமக்கு அதுக்கான அங்கீகாரம் கிடைக்காது. அதே போல இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். வீடு மனை வாங்குவதுல விற்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றபடி பயணங்கள் உண்டு, அவற்றால் ஆதாயம் ஏற்படும். எல்லா வகையிலுமே செல்வாக்கு அதிகமாகும். உத்தியோகத்துல முன்னேற்றம் இருக்கும். நீங்க எதிர்பார்த்த பதவி, சம்பள உயர்வு உரிய நேரத்துல வந்து சேரும். சிலருக்கு வேற நிறுவனத்துல புதிய வேலை வாய்ப்பு தேடி வரும். அதே போல மறைமுக பணவரவு இருக்கு. எதிர்ப்புகளை தாண்டி முன்னேறுவீங்க. எல்லா வகையிலுமே வெற்றி கிடைக்கும். யோகமும் கூடி வரும். இதோட எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கு. யோகா பண்றது, தியானம் பண்றது, இது மாதிரி. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஆதாரம் இல்லாம யாரையும் வந்து பேசிடாதீங்க, விமர்சனம் பண்ணிடாதீங்க. அது தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுரும். ஓகேங்களா? உங்க வார்த்தைக்கு மரியாதை கொடும். அதிகார பதவியில உட்காருவீங்க. குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும்.
ஞாபக மறதியால விலை உயர்ந்த பொருட்களை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பார்த்து சூதானம் வச்சுக்கோங்க. உங்களுடைய ஆளுமை திறன், நிர்வாக திறமை எல்லாமே அதிகமாகும். அழகு, அறிவு கூடும். புதிய வேலை கிடைக்கும். வேலையில பதவி முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். பணவரவு திருப்திகரமா இருக்கும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். விஐபிகள் அறிமுகமாவாங்க. பேச்சுல உங்களுக்கு வந்து ஒரு கம்பீரம் இருக்கும். இது வியாபாரம் செய்றவங்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க, லாபத்தை பெருக்குவீங்க, வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்த புதிய அணுகுமுறைகளை கையாளுவீங்க. புதிய வேலையாட்கள் கிட்ட தொழில் ரகசியங்களை சொல்லாதீங்க. ஏன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் எந்த துறைகளா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கண் திருஷ்டி அதிகம். உங்களுடைய வளரவே கூடாதுன்ட்டு நிறைய பேர் சுத்திட்டு தான் இருக்காங்க. பார்த்து சூதானமா இருந்துக்கும். அதுல உத்தியோக பணி வேலை சுமை இருக்கும். உங்களுக்கு எதிராக சிலர் வந்து குற்றச்சாட்டுல வைப்பாங்க. மேலதிகாரிகிட்ட மனஸ்தாபங்கள் வரும். பணியில திடீர் இடமாற்றம் கொடுப்பாங்க. ஆனா அதுவே உங்களுக்கு சாதகமான நிலையா தான் உருவாகும். இன்னொரு விஷயத்த குறிப்பிட்டு சொல்லிடுறேங்க. மீனராசிக்காரங்க உங்களுக்கு யாரெல்லாம் கெடுதல் நினைக்கிறாங்களோ அவர்களால உங்களுக்கு அது நல்லதாவே மாறிடும். தீங்கு நினைத்தாலே போதும் மீனத்திற்கு அவங்க கண்டிப்பா சீரழிவாங்க. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை தாண்டி கன்னித்துறையில இருக்கீங்க, வேற ஒரு நல்ல நேரத்துல வேலை கிடைக்கும். உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, அந்த முயற்சியிலே இருங்க. அதுவுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. கலைத்துறையில இருக்கவங்க மூத்த கலைஞர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு வரக்கூடிய சிறிய வாய்ப்பாக இருந்தாலும் சரி கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. எல்லாத்துலயுமே வெற்றி கிடைக்கும். ஸோ ஒட்டுமொத்தமா அந்த குரு பயிற்சின்றது மீன ரசிகர்களுக்கு தடைகளை தாண்டி வெற்றி கனியை சுவைக்க வழிவகை செய்யுது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் தரக்கூடிய வாய்ப்புகள் நிலைச்சிருக்க குரு பகவானை வியாழக்கிழமையில போயிட்டு வழிபாடு செய்யுங்க. அதே போல இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. குறிப்பா பார்வை அற்றவங்களுக்கு உங்களால இயன்ற உதவி, பொருள் உதவியோ பண உதவியோ ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யுங்க. அது உங்களுக்கு எங்கும் எதிலும் முன்னிலை வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ ஒட்டுமொத்தமா குரு பகவான் மீனராசிகளுக்கு மீள முடியாத கஷ்டங்கள்ல இருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு வழியை கொடுத்துருக்காரு. பார்த்து பயணம் பண்ணிக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். குரு துணை, குருவே துணை, குரு பகவானே துணை.